விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிட்டு எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க. ஜாதகம் பார்க்க வந்துட்டு வந்து ஆஹ் கேக்குறாங்க, இந்த இந்த மாதிரி ஜாதகம் சம்பந்தப்பட்டு என்னென்னலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. லவ் பண்ணும்போது ரொமான்ஸ் பண்ண தெரியுது, ஊரெல்லாம் சுத்த தெரியுது, குடும்ப விஷயங்களை பேசுறதை தவிர வேற என்ன இருக்கு லவ்ல? லவ்ன்றது என்ன? எதையுமே முன்னேற்பாடுன்னு எதுவுமே பண்ணாம, முன்னாடி எதை பத்தியுமே யோசிக்காம பிளைண்டா ஒரு ரிலேஷன்ஷிப் குள்ள போயிடுறது. இதனால சம்பந்த ஒரு கண்மூடித்தனமான காதல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் குள்ள போயிடுறது. போயிட்டு தான் வருந்துறது மட்டும் இல்லாம இணையையும் சேர்த்து வருத்துறது.
ம்.
ஓகேங்களா? பெண் குழந்தையை வளர்க்கும் போது மட்டும் பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்லி கொடுத்து வளர்க்குறீங்கல்ல, ஒரு ஆணை வளர்க்கும் போது அதே முக்கியத்துவத்தை நீங்க கொடுத்துருக்கணும்.
ம், ம்.
ஏன்னா எப்பவுமே ஒவ்வொருத்தவங்க சொல்ற கதையில எப்பவுமே அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் தான் இருக்கும்.
ம், ம்.
நம்மளுடைய பார்வையிலிருந்து ஒரு விஷயத்தை அணுகிறது தான் பொதுவா எல்லாருடைய மனநிலையும்.
ம். ரியாக்ஷன் ஓவர் ரியாக்ஷன் மாத்தி மாத்தி.
ஆக்ஷனு அதுக்கு ரியாக்ஷனு, மறுபடியும் ஆக்ஷன், அதுக்கு மறுபடியும் இன்னொரு ரியாக்ஷன்.
ஆ.
இப்ப இப்படிதானே உங்களுக்கு karma வந்து ஆரம்பிக்குது. சரி, நீங்க கேக்குறீங்க, ஒரு விஷயம் கிடைச்சது, உடனே மைண்ட் எதுக்கு போயிடுது? அதுக்கடுத்து விஷயம் போயிடுது.
அடுத்தது. ஆ.
கிடைச்சதுக்கு திருப்தி அனுபவிக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் நீங்க திருப்தி படுறீங்களா?
ம்.
நீங்க திருப்தி பட்டாதான் கடவுளும் திருப்தி படுவாரு.
ம். Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பெண் சாபம் மட்டும் இல்ல, ஆண் சாபமும் இருக்கும் அப்படிங்கறத ரொம்பவே அழகா இதற்கு முந்தைய நிகழ்ச்சியில நம்மளுடைய D N A astrologer Vishal அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது குறித்த விளக்கங்களை இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பெண்கள் பெண் சாபம் பெண் சாபம் தான் நம்ம நிறைய பேசுறோம். பெண்கள் பாவம் கஷ்டப்படுறாங்க, பெண்களுக்கான உரிமைகள் பறிக்கப்படுது, அதனால அடுத்த ஜென்மத்திலையும் கஷ்டப்படுறாங்கிறதெல்லாம் நம்ம பாக்குறோம். ரொம்ப அழகா வந்து சொல்லியிருந்தீங்க. கார்த்திகை, மூலம், பூரம், ரேவதி இந்த நான்கு நட்சத்திரத்துல உங்க வீட்டுல ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த நட்சத்திரக்காரர்கள் பரம்பரையில ஆண்பா என்ன மாதிரியான அந்த பிரச்சனைகள் நடந்திருக்க கூடும், அதை எப்படி நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க மனநிலை மாற்றம் மட்டும்தான் பரிகாரம் அப்படிங்கறத, பெண்களுக்கான அட்வைஸ் சொல்லிட்டீங்க.
அந்த பரம்பரையில ஆண்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு அர்த்தம். ம்
அது இன்னும் எப்படிலாம் வந்து நம்ம பின்பற்றணும்?
இல்ல, எப்படி எல்லாம் பின்பற்றணும்னா எப்படின்னா, இப்ப நீங்க வந்து ஆஹ் ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்கப்பா, காதலர்களாக இருக்கிறாங்க ரெண்டு பேரும்.
ம்.
அவங்க வந்து எவ்வளவு வருஷம், கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் அவங்க காதலிச்சிருக்காங்க. நம்மளுடைய கிளைண்ட்ஸ்ல ஒருத்தவங்களை சொல்றேன், ஒரு ஏழு எட்டு வருஷம் லவ் காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்காங்க.
ம்.
திருமணம் நடந்த ஒரு ஆறு மாசம் கூட அது நிலைக்கல, விவாகரத்து பண்ணிட்டாங்க.
ம்.
சண்டை வந்து எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா அடிதடி வரைக்கும் போயிடுச்சு. சண்டை வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போயிடுச்சு. விவாகரத்து பண்ணிட்டாங்க. அவங்க விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிட்டு எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க. ஜாதகம் பார்க்க வந்துட்டு வந்து ஆஹ் கேக்குறாங்க, இந்த இந்த மாதிரி ஜாதகம் சம்பந்தப்பட்டு என்னென்னலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
ம்.
அப்படி கேட்கும்பொழுது அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, ஆஹ் அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க என்ன விஷயம் நடந்துச்சு, என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அது நீங்களே சொல்லுங்க யார் பக்கம் நியாயம் இருக்குட்டுன்னு. அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, மாமனார் மாமியார் வந்து எனக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கா இல்ல, அதனால மாமனார் மாமியார் வந்து பையன் கூட இருக்கக்கூடாது, பையன் தனியா வரணும் அப்படின்றது அவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
ம். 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 கோரிக்கை. ம். ம்.
சரி, அவர் வந்து திருப்பி கேட்டிருக்காரு, அப்பா அம்மா நான் ஒரே பையன், எனக்கு கூட பிறந்தவங்க யாரும் கிடையாது, அப்ப நான் தான் அப்பா அம்மாவை கேர் பண்ணிக்கணும்.
ம்.
அப்பா அம்மா கிட்ட ஏதாச்சும் ஒரு தப்பு இருந்துச்சு அப்படின்னா ஓகே, நான் அவங்க பக்கம் தப்பு இருந்துச்சுன்னா நான் தட்டி கேட்கிறேன், ஓகே.
ம். ம்.
ஆனாலும் ஒரேடியா நான் தூக்கி எறிய முடியாது.
ம். ம்.
அவங்க பக்கம் தப்பு இருந்துச்சுன்னா நான் அவங்கள சுட்டி காட்டுறேன், அவங்கள நான் கண்டிக்கிறேன். உன் பக்கம் நியாயம் இருந்துச்சுன்னா நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன், உன் பக்கம் தப்பு இருந்துச்சுன்னா உன் பக்கம் நான் சொல்றேன், அதுல நான் நடுநிலையா தான் இருக்கேன். அதையும் தாண்டி நீ தனியா வந்துட்டுன்னு சொன்னா நான் எப்படி தனியா வர முடியும்னு அவர் கேட்கிறாரு.
ம்.
நியாயமான கேள்விதான் இல்லைங்களா?
நியாயம்தான். ஆமா.
அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் உன்னைத்தானே காதலித்தேன், உன்னுடைய தாய் தந்தையரை நான் காதலிக்கலன்றாங்க.
ம். ம்.
பதில அது இல்ல.
அவங்க அவங்க ரெண்டு பேரும் இல்லாம பையன் இல்லல்ல.
நான் என்ன இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, சரிப்பா இவங்களுக்கு ஒருவேளை வந்து அந்த மாமனார் மாமியார் கூட இருக்கிறதுலயே அவங்களுக்கு வந்து விருப்பம் இல்ல, வெறும் நானும் கணவரும் மட்டும் இருக்கணும், இந்த இந்த ஒரு லிவிங் டுகெதர்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப நியூக்ளியர்லயும் இன்னும் நியூக்ளியர் ஃபேமிலி, ஏன்னா நாலு பேருன்றதே நியூக்ளியர் ஃபேமிலி, அந்த நியூக்ளியர்லயும் இன்னும் என்ன சொல்றது nuclear family, sub nuclear family மாதிரி நீங்க நான் வந்து இருக்கணும் அப்படின்னா அதை அவங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும், முன்பே தெரிவிச்சிருக்கணும்.
ம். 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 அ. ம். ம். ஏழு வருஷத்துல.
முன்னாடி, அதாவது இந்த ப்ரப்போஸ் பண்ற அந்த டைம்லயே அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கணும், ஆப்பனன்ட் கிட்ட அதை பேசியிருந்திருக்கணும், அதுக்கு அவருக்கு சம்மதமான அவங்க கேட்டு இருந்திருக்கணும்.
ஆ. ம்.
இல்லைன்னா அவர் அப்பவே இல்லைன்னு சொல்லிட்டு அப்பவே விலகி இருப்பாரு.
ம்.
எட்டு வருஷமா லவ் பண்ணும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ம்.
லவ் பண்ணும்போது ரொமான்ஸ் பண்ண தெரியுது, ஊரெல்லாம் சுத்த தெரியுது, குடும்ப விஷயங்களை பேசுறதை தவிர வேற என்ன இருக்கு லவ்ல? லவ்ன்றது என்ன? திருமண வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும், நம்ம லைஃப் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு முன்னோட்டமாக நம்ம பல விஷயங்களை பேசிப்போம், பகிர்ந்துப்போம்.
ம்.
அதுதானே உங்களுக்கு காதல்ல மிக முக்கியமான உரையாடலாக இருக்கணும்.
ம்.
இதை கூட பேசாம நீங்க என்ன லவ் பண்ணீங்க எட்டு வருஷமா? இப்ப இப்ப தப்பு யார் மேல இருக்கு?
அப்ப எட்டு.
அவர் மேல தப்பு இல்ல, தப்பு இப்ப இவங்க மேல இருக்கு.
ம். ம்.
கரெக்டுங்களா? அவங்க அவங்க நல்லவங்களா இருக்கலாம், கெட்டவங்களா இருக்கலாம், அது வேற விஷயம். நீங்க ஒருத்தரை வந்து ஏத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த குடும்பத்தையும் சேர்த்து ஏத்துக்கிறீங்கன்னு தான் கணக்கு.
ம். அது ரெண்டு பக்கமும்.
நீங்க அவரை மட்டும் நீங்க ஏத்துக்கிறீங்கன்னு கணக்கு கிடையாது.
ஆ.
அப்ப அவரை மட்டும் ஏத்துக்கிறீங்கன்னா அப்ப லிவிங் டுகெதர் வாழ்க்கை தான் நீங்க வாழணும். அப்போ அந்த வெளிநாட்டு கலாச்சாரம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி தான் வாழணும்.
ம். ம்.
அதுக்கு அவரு சம்மதிச்சா ஓகே.
ம்.
இப்ப அவரு அந்த அதுக்கான சம்மதிக்கல அப்படின்னா நீங்க அதை முன்பே தெரிவிச்சிருக்கணும்.
ம்.
எதையுமே முன்னேற்பாடுன்னு எதுவுமே பண்ணாம முன்னாடி எதை பத்தியுமே யோசிக்காம பிளைண்டா ஒரு ரிலேஷன் ரிலேஷன்ஷிப்குள்ள போயிடுறது. எதனால சம்பந்த ஒரு கண்மூடித்தனமான காதல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள போயிடுறது. போயிட்டு தான் வருந்துறது மட்டும் இல்லாம இணையையும் சேர்த்து வருத்துறது. இந்த மாதிரி பல பேர், அதாவது அந்த ஜென் பக்கம் வந்து தப்பே இருக்காது.
ம்.
அந்த மாதிரி பல கேசஸ் நான் வந்து இந்த விவாகரத்து சம்பந்தப்பட்டு நம்ம கிட்ட ஜாதகம் கேட்க வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி பல ஆயிரக்கணக்கான ஜாதகங்கள் நான் பார்த்திருக்கேன்.
ம். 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 ம்.
நான் சொன்ன ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள், ஓகேங்களா? இப்ப இதுல உண்மையிலேயே பாதிக்கப்பட்டது யாரு? இவங்க இல்ல, ஆண் தான் பாதிக்கப்பட்டிருக்காரு, ஓகேங்களா?
பையனும் பையன் வீட்டு ஆளுங்கள தான். ஆ.
சரி, இப்போ இப்ப இவங்க குடும்பத்துல இவங்களுக்கு அடுத்து பிறக்கக்கூடிய குழந்தையோ அடுத்தடுத்த தலைமுறையோ அதை சுட்டி காட்டுற விதமா கார்த்திகை நட்சத்திரம், பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரத்துல பிறக்கும்.
தவறு நடந்திருக்கு திருத்துங்கன்னு.
ஆமா, ஓகேங்களா?
ஆ.
அதுதான். அதாவது என்னன்னா, பெண்கள் ஆண்களை சரியாக வழி நடத்தாம பெண்கள் ஆண்களையே தப்பா வழி நடத்தி அவங்கள தவறு செய்த வச்சுட்டு தவறு செய்ய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ தப்பு பண்ற தப்பு பண்றேன்னு சொல்லக்கூடாது.
ம், ம். ம், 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 ம்.
ஒரு அம்மாவா உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, ஓகேங்களா?
ம்.
பெண் குழந்தையை வளர்க்கும் போது மட்டும் பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்லி கொடுத்து வளர்க்குறீங்கல்ல, ஒரு ஆணை வளர்க்கும் போது அதே முக்கியத்துவத்தை நீங்க கொடுத்துருக்கணும்.
ம், ம். ம், ம்.
என்ன மாதிரிதான் இன்னொரு பொண்ணும், இன்னொரு பொண்ணை நீ கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு அதை சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கணும்.
ம்.
எத்தனை அம்மாக்கள் அதை சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்க.
ம்.
அப்போ அப்போ அப்ப ஆணே பலியாடாயிட்டார்ல, எனக்கு ஃபேவரபுளா நீ இரு, எனக்கு வேணான்னா ஒய்ஃபை தூக்கி போட்டுரு அப்படின்னா அப்ப நீங்க இன்னொரு பெண்ணுக்கு ஒரு அதர்மம் செய்றீங்கல்ல, கரெக்டு தானே?
ம்.
அப்ப நீங்க ஆணை வந்து பலியாடா மாத்திடுறீங்க.
ம்.
பலி இப்ப இதனால யார் வாழ்க்கை கெடுது? அந்த பொண்ணு வாழ்க்கை இல்ல, உங்க புள்ள வாழ்க்கை கெட்டு போச்சு, கரெக்டு தானே?
ஆமா.
இது இதுதான் காரணம். இந்த செவ்வாய் karma வுக்கும் சுக்கிரன் karma வும் மாறி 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 ஒரு குடும்பத்துல வர்றதுக்கு. ஆனா ஒருத்தர் இன்னொருத்தரை குறை சொல்லிப்பாங்க.
அவங்க பக்கம் தப்பு, நம்ம
ஆமா, ஏன்னா எப்பவுமே ஒவ்வொருத்தவங்க சொல்ற கதையில எப்பவுமே அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் தான் இருக்கும்.
ம், ம்.
நம்மளுடைய பார்வையிலிருந்து ஒரு விஷயத்தை அணுகிறது தான் பொதுவா எல்லாருடைய மனநிலையும்.
ம்.
எப்பொழுதுமே ஒரு விஷயத்துக்கு தீர்ப்பு கொடுக்கறதுன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. நாட்டாம பண்றதுக்கு சம்மந்தமே இல்லாத ஆட்கள்லாம் வந்துருவாங்க.
ம். ம், ம்.
அது வரது கூட பிரச்சனை கிடையாது. அட்வைஸ் பண்றது தப்பா? தப்பே கிடையாது.
ம்.
ஆனா அந்த அட்வைஸை வந்து ஒருத்தர் எனக்கு பண்ணணும்னா அவர் யாராக இருக்கணும்னு ஒண்ணு இருக்கு, அதுக்குன்னு ஒரு தகுதி இருக்குல்ல.
ம்.
அவர் யாருன்னா நான் சந்திச்ச அதே பிரச்சனையை அவர் சந்திச்சிருக்கணும், நேர்மையா அந்த பிரச்சனையை கஷ்டப்பட்டு அவர் கடந்து வந்திருக்கணும்.
ம். ம்.
அவர் எனக்கு அட்வைஸ் பண்ணலாம், பா உன்ன மாதிரி பிரச்சனை நான் எனக்கும் வந்திருக்கு, நான் இப்படி இப்படி எல்லாம் பண்ணியிருக்கேன், சோ அதனால உனக்கு நான் சொல்றேன் நீ பாத்துக்கோ அப்படின்னு அவருக்கு சொல்ற அந்த தகுதி அவருக்கு இருக்கு.
ம்.
அந்த பிரச்சனை கொஞ்சம் கூட வராத ஒரு நபர் நல்ல கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்துகிட்டு ஒரு ஆள் வந்து மத்தவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணக்கூடாதுல்ல.
ம். ம், ம், ம்.
பொதுவா நீங்க இந்த சைக்காலஜிஸ்ட் எல்லாம் வந்து இந்த மனோ இந்த மனோ தத்துவவியலாளர்கள் எல்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, யூடியூப்ல பேசும்பொழுது அவங்க கொடுக்குற அட்வைஸ் எல்லாம் ரொம்ப சூப்பர் சூப்பரா இருக்கும்.
தத்துவம். ஆ.
என்னன்னா, ஸ்ட்ரெஸ் ஆயிக்காதீங்க, ரொம்ப கோவப்படாதீங்க, ரொம்ப கத்தி பேசாதீங்க, உங்களுடைய ஹெல்த்துக்கு அது வந்து நல்லது கிடையாது, ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க, இப்படி வரவங்களெல்லாம் கேட்பாங்க.
ம். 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 ம்.
ஓகேங்களா? சத்தமா பேசினா இது வந்து இவங்க நார்மலா இல்ல, இவங்களுக்கு ஏதோ உளவியல் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு வரவங்க எல்லாரையுமே ஒரு உளவியல் நோயாளியா பார்க்கக்கூடிய ஒரு மனோபாவம் வந்து இந்த சைக்காலஜி படி படிக்கிறவங்களுக்கு இயல்பாவே உண்டு.
சைக்காலஜிஸ்ட். ஆ.
ஆனா நான் என்ன கேக்குறேன்னா, உங்களுக்கு கை நீட்டின உடனே தண்ணி வருது, நீங்க கேட்கிற விஷயம் உங்களுக்கு பத்தடி தூரத்துல இருந்தே கிடைச்சிருது, ஓகேங்களா?
ம்.
நீங்க அமைதியா இருக்கிறீங்க, ஓகே. சிட்டிக்குள்ள இன்னைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்பார்ட்மெண்ட் எல்லாம் நடந்துட்டு இருக்கும், அப்பார்ட்மெண்ட்ல பெரிய கட்டுமானங்கள் நடந்துட்டு இருக்கும். அந்த இடத்துல ஒரு பில்டர் பில்டர்னு ஒருத்தர் இருப்பாரு, ஓகேங்களா? அவரோட குரல் எப்படி இருக்கும்?
ஆமா. கத்
ஒரு நல்ல பில்டிங்கே கிழிற மாதிரி அவர் கத்துவார், ஓகேங்களா?
கத்தி கத்தி கத்தி. ஆ.
அவருடைய மூஞ்சி இப்படி இருக்கும். அத போய் இவர் வந்து என்ன இவர் இப்படி பைத்தியக்காரத்தனமா கத்திட்டு இருக்காரு சொல்லலாமா? அப்படி ஏன் சொல்ல முடியாது?
ம்.
ஏன்னா அவருடைய சூழல் அது. அவர் வந்து தம்பி இங்க வாங்கப்பா அப்படின்னு சொன்னா வேலை நடக்காது. அவர் நூறு தடவை கத்துனாதான் பத்து வேலையாவது நடக்கும், ஓகேங்களா?
நடக்கும்.
அப்போ கத்தி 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 அவருடைய மனசும் அவருடைய மூளையும் அவருடைய மசுலும் அது கடாட் ஆயிடும்.
ம்.
அவர் வீட்லயும் எப்படி இருப்பாரு? இப்படிதான் இருப்பாரு.
கரெக்ட் தானே? அப்ப வீட்டுல அப்படி இருக்கக்கூடாது, அது வேற விஷயம். ஆனா அதனுடைய தாக்கம் சொல்றேன்.
ம்.
எப்பவுமே நம்ம அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றதுக்கு முன்னாடி அவங்க சூழல்ல நம்ம இருந்திருந்தா நம்ம எப்படி இருந்திருப்போம், நம்ம என்ன பண்ணியிருந்திருப்போம்னு யோசிக்கணும்.
ம். ம், ம்.
கிரிக்கெட் மேட்ச் பார்த்துக்கிட்டே இதை இப்படி விளையாடி இருக்கலாம், அதை அப்படி விளையாடி இருக்கலாம், யார் வேணாலும் சொல்லலாம்ல.
நம்ம ஃபீல்ட்ல இல்லல்ல.
ஆனா அங்க இருக்கும் போதே இவங்க அதை விட இன்னும் கேவலமா தான் ஆடி இருப்பாங்க.
<laughs> ம்.
சோப்பா அந்த ஒரு அணுகுமுறை எம்பத்தின்னு சொல்றது இருக்கு இல்லையா, அந்த எம்பத்தியை வளர்த்துக்கணும்.
ம்.
அது வளர்த்துக்கிட்டா உங்களுக்கு வந்து karma னுடைய தாக்கம் அந்த அளவுக்கு இருக்காது யாருக்குமே.
ம்.
மன்னிக்க பழகிடுவோம்ல,
ஏத்துக்கவும் பழகிடுவோம்.
மன்னிக்கவும் பழகிடுவோம், ஏத்துக்கிறது வந்துரும்.
ஆ.
அப்படியே ஏத்துக்கலனாலும் சரி விடுப்பா, அது அவருடைய டென்ஷன், அவருடைய சூழல் அப்படி அப்படின்னு நம்ம கண்டுக்காமையாவது போயிடுவோம்.
ம். ஆமா, கடந்து போக வந்துருவோம்.
ஆமா, இல்லைன்னா நம்ம அதுக்கு நம்ம வந்து நம்ம சூழல்ல இருந்து ரியாக்ட் பண்ணுவோம். நீ பண்ண தப்புன்னு சொல்லுவோம், அதுக்கு அவங்க மறுபடியும் ரியாக்ட் பண்ணுவாங்க.
ம்.
இதுக்கு இது வந்து karma வுடைய ஆரம்பம்.
ரியாக்ஷன் ஓவர் ரியாக்ஷன் மாத்தி மாத்தி.
ஆக்ஷனு அதுக்கு ரியாக்ஷன், மறுபடியும் ஆக்ஷன், அதுக்கு மறுபடியும் இன்னொரு ரியாக்ஷன்.
ஆ.
இப்ப இப்படிதானே உங்களுக்கு karma வந்து ஆரம்பிக்குது. செல்லும் செல்லும் மோதி தானே உங்களுக்கு ஒரு செல்லுந்து ரெண்டு, ரெண்டுல இருந்து நாலு அப்படின்னு.
ம். ம், ம்.
அப்போ karma தானே உங்களுக்கு பிறப்புக்கே அடிப்படை, பிரபஞ்சத்தினுடைய படைப்புக்கே அடிப்படை உங்களுக்கு வந்து karma தான்.
ம், ம். ம்.
அது பூமராங்னு சொல்றாங்க இல்லையா, சுத்தி சுத்தி கடைசியில் அது உங்ககிட்ட வந்து முடியும்ட்டுன்னு. அது எங்க ஆரம்பிக்குதோ அந்த இடத்துலயே வெட்டணும்.
ம்.
அது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க உங்களுடைய karma என்னன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அதுல அவங்க சுதாரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அது அதிகமாகாமல் அவங்களால தடுத்துக்க முடியும், ஒரு அளவோட அதை மெயின்டைன் பண்ணிக்க முடியும்.
ம். ம். இப்போ ஆ, ஆண் சாபம் குறித்தும் சொன்னீங்க, பெண் சாபம் குறித்தும் சொன்னீங்க.
உம்
இப்போ ஒருவேளை ஒரு ஃபேமிலியில நீங்க சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரங்கள் ஆண் சாபத்துக்குரிய நட்சத்திரங்களாக இருக்கட்டும், இல்ல பெண் சாபத்துக்குரிய நட்சத்திரங்களாக இருக்கட்டும், ரெண்டுமே அந்த கனெக்டிவிட்டி இருக்குன்னா அவங்க இன்னும் என்னெல்லாம் விஷயங்கள் செய்யணும்?
என்ன என்னென்ன விஷயங்கள் செய்யணும்? ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட எதிர்பார்ப்பே வச்சுக்கூடாது.
ஃபுல்லா அதை விட்டுடணும்.
அது ஆணும் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும்.
ஆ.
ஒரு பெண்ணுக்கு ஆண் கிட்ட இருக்கிற எதிர்பார்ப்புன்னு சிலது இருக்குல்ல, ஆணுக்கு பெண் கிட்ட இருக்கிற எதிர்பார்ப்புன்னு சிலது இருக்கு இல்லையா, அந்த எதிர்பார்ப்புல ஃபுல்லா சுயநலம் தான் இருக்குதுன்னு அர்த்தம்.
ஆமா. ம், ம், ம். ஓகே, எதிர்பார்க்காதீங்க ஃபர்ஸ்ட்.
எதிர்பார்ப்புன்னு சொல்லுவாங்க, அந்த எதிர்பார்ப்புல ஃபுல்லா சுயநலம் இருக்கும்.
ம். ம்.
சுயநல எதிர்பார்ப்பு இருக்குல்ல,
ஆமா, எனக்கு மட்டும் செய்யணும்.
இல்ல இல்ல அதாவது நான் வந்து இறங்கி வர மாட்டேன், நீ மட்டும் இறங்கி வரணும்.
ஓகே, ஆமா, சண்டை போட்டுக்கிட்டா கூட அதானே நடக்கும்.
நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நீ விட்டு கொடுக்கணும்.
ஆ. ம்.
நான் அங்கேயே உச்சாணி கொம்புலயே நிப்பேன், எனக்கு மட்டும் நீ இதெல்லாம் செஞ்சிடணும், ஆனா என்கிட்ட நீ எதுவும் எதிர்பார்க்க கூடாது.
ம்.
அது நியாயம் கிடையாதுல்ல. தராசுன்னா சரியா இருக்கணும்ல.
ரெண்டு பக்கம்.
நீங்க ஒரு நாலு விஷயத்தை விட்டு கொடுத்தாதான் அவங்க ஒரு நாலு விஷயத்தை விட்டு கொடுக்கணும்னு நீங்க எதிர்பார்க்க முடியும். அப்பதான் நீங்க உங்களுக்கு அந்த தகுதி இருக்குன்னு அர்த்தம்.
ம். ம்.
கரெக்டுங்களா? அது அதை வந்து எதிர்பார்க்காம வந்து முடிஞ்ச வரைக்கும் எதிர்பார்ப்பை குறைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஏமாற்றம்ன்றது இருக்காதுல்ல, டிசப்பாயின்மெண்ட் அப்படின்றதே இருக்காது.
ம்.
ஏன்னா எக்ஸ்பெக்டேஷனே இல்லை, சோ டிசப்பாயின்மெண்ட் இருக்காது.
ம், ம், ம். ம்.
ரெண்டாவது வந்த வரைக்கும் லாபம்ன்ற மைண்ட் செட் வந்துடும். ஓகேங்களா? ஆஹ் வேலைக்கு போறாங்களோ போகலையோ, சமைக்க தெரிஞ்சா போதும், நமக்கு இப்படி இருந்தா போதும் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா அப்ப கிடைக்கிற வாழ்க்கை உங்களுக்கு சொர்க்கமா தெரியுமே.
ம். ம். ம், ம்.
ஏன்னாமா ஆஹ் எதுவுமே இருக்கும்போது அதனுடைய அருமை தெரியாது. ஓகேங்களா? அது கூட இல்லாதவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, அப்போ வந்து இப்ப நீ சொர்க்கத்துல இருக்க பாம்பாங்க.
ஓகேங்களா? இருக்கும் பொழுது அதனுடைய அருமையை உணரணும்னு சொல்றேன். முதல்ல கிடைச்ச விஷயத்துக்கு நன்றி சொல்லக்கூடிய பழக்கம் பல பேருக்கு கிடையாது.
ம். ம்.
உட்கார்ந்து கடவுள்கிட்ட வந்து இது வேணும் அது வேணும் நீங்க கேக்குறீங்கல்ல, முதல்ல உங்களுக்கு கிடைச்சதுக்கு நன்றி சொல்றீங்களா? இல்ல இல்ல. சரி, நீங்க கேக்குறீங்க, ஒரு விஷயம் கிடைச்சது, உடனே மைண்ட் எதுக்கு போயிடுது? அதுக்கடுத்து விஷயம் போயிடுது.
அடுத்தது. ஆ.
கிடைச்சதுக்கு திருப்தி அனுபவிக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் நீங்க திருப்தி படுறீங்களா?
ம்.
நீங்க திருப்தி பட்டாதான் கடவுளும் திருப்தி படுவாரு.
ம். ம்.
பரவாயில்ல, நம்ம கொடுத்ததுக்கு இவர் திருப்தி பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க திருப்தியை படலன்னா, ஐயோ இவன் என்ன என்ன கொடுத்தாலும் இவனுக்கு திருப்தி ஆகாது, இவனுக்கு எது கொடுக்கணும், ரிஜெக்டட் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் தான் ஆகும். அதுதானே பேராசை, ஓகேங்களா? சோ இருக்கிறத அனுபவிங்க, இருக்கிறத ஏத்துக்கோங்க, அவ்வளவுதான். அப்படி ஏத்துக்கிட்டாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை இருக்காது.
அந்த அன்சாட்டிஸ்ஃபைடு மைண்ட் அப்படிங்கறத வந்து நம்ம விலக்கியே வச்சிடணும்.
விளக்கே வச்சுன்னோம். அதுவும் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது இந்த ரெண்டு karma வும் ஒரு குடும்பத்துல இருக்குதா? எந்த பெண்ணா இருந்தா ஆண் பாலினத்துக்கிட்ட, ஆணா இருந்தா பெண் பாலின பாலினத்துக்கிட்ட எக்ஸ்பெக்டேஷனே வச்சுக்க கூடாது. முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம இருந்துச்சுன்னா, எந்த அளவுக்கு இல்லாம இருக்குதோ, எந்த அளவுக்கு விட்டு கொடுக்குற தன்மை இருக்குதோ, அந்த அளவுக்கு அதனுடைய karma னுடைய வீரியம் குறைஞ்சிரும்.
ம். வீரியம் குறையறதுக்கான வழி அதுதான் வந்து நீங்க எப்பவுமே சொல்றீங்க.
ஆமா,
மனநிலை மாற்றமும் அந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறதுக்கும் இதுதான் பரிகாரமே தவிர வெளியில போய் நம்ம பரிகாரத்தை தேட முடியாது. நம்ம கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும்.
நம்ம நம்மளை மாத்திக்காம நீங்க பரிகாரம் தேடி என்ன பிரயோஜனம்?
ம். நம்மளுடைய மாற்றம் தான் பரிகாரம்.
கோவில் அப்படின்றது எதுக்காக? நீங்க உட்கார்ந்து யோசிக்கிறதுக்கு கோவில் கட்டி வச்சிருக்காங்க.
ம்.
அங்க போய் உட்காந்துட்டு கச்ச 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 கச்சன்னு உட்காந்து எல்லா சவுண்டுக்கும் நடுவுல நீங்க போன் பேசிட்டு இருக்கிறீங்க. அங்க நீங்க சிந்திக்கவே இல்லை அப்படின்னா நீங்க அந்த கோயிலுக்கு போறதுக்கு போகாமலே இருக்கலாமே.
ம். ம். ம்.
நிறைய கோவில்கள் இருக்கும், ஆள் அரவமே இல்லாத ஒரு கோவில் இருக்கும், பாத்திருக்கீங்களா?
ம். ம். ம்.
அந்த கோவிலுக்கு போனா உங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும்.
அமைதியா இருக்கும் மனது.
ஓகேங்களா?
ஆ.
ஏன்னா உங்க மைண்டு வந்து சாதாரண அமைதி இல்லை, நிசப்த அமைதியா இருக்கும் அந்த கோவில்ல.
ம்.
நிசப்தம் அப்படின்றத நிறைய பேர் உணர்ந்ததே கிடையாது. கோவில் எதுக்காக கட்டி வச்சாங்க? நிசப்தத்தை உணரணுன்றதுக்காக, தன்னை தான் உணர்றதுக்காக கோவில, உள்ளுக்குள்ள இருக்கிற கடவுளை உணர்றதுக்காக அங்க கோவில் கட்டி வச்சிருக்காங்க.
ம். ம்.
நீங்க உள்ளுக்குள்ள இருக்கிற கடவுளை உணராம அங்க போயிட்டு உட்காந்துட்டு நீங்க உங்களுடைய விஷத்தை அங்க கக்கிட்டு வர்றீங்க அப்படின்னா அப்ப அது கோவிலா இருக்குமா, இல்ல லைஃப் வந்து ஒரு பப்ளிக் பார்க் மாதிரி இருக்குமா?
ம்.
அப்படிதான்.
அப்படிதான். அதாவது வந்து கோயில்கள் மன அமைதியை தேடி போகக்கூடிய இடம். அதை வீட்ல இருந்தே தேடிக்கலாம் மனநிலை மாற்றங்களை ஏற்படுத்துறதன் மூலமா அப்படிங்கறத அழகா சொல்லியிருக்கீங்க. கூடவே இந்தந்த நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எப்படி நடந்துக்கணும், மாற்றங்களை எப்படி கொண்டு வரணும், அந்த மாற்றங்கள் தனக்குள்ள இருந்தும் வரணுங்கிறத நம்ம நேயர்களுக்காக ரொம்பவே அழகா வந்து புரிய வச்சிருக்கீங்க. இன்றைய நிகழ்ச்சியில பங்கு கொண்டு நம்ம நேயர்களோட உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.